வணக்கம், என் பேர் சரிதா. நான் சிங்கிரி கோயிலேருந்து வரேன். நான் இங்கே வேலூர் காந்தி நகரில் மக்கள் நல சந்தைக்கு வந்துட்டுருக்கேன். நான் இங்கே வந்து என்னென்னா, நான் வந்து வாழைப்பூ தான் நிறைய வந்து சேல்ஸ் பண்ணுறேன். நான் உரிச்சியே கொடுத்துட்றேன் எல்லாருக்கும். இதுலேருந்து வாழைப்பூவில் மருத்துவ குணம் வந்து தொற்று நோய், புற்றுநோய், இதெல்லாம் விட்டமின், புரோட்டீன் இதெல்லாம் வந்து சேர்ந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அரிய மருந்து இது வந்து வாழைப்பூ. அதனால் வந்து இந்த வாழைப்பூ வந்து எல்லாரும் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து ரத்தப்போக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் இருக்கிறது வந்து அதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடியது இது. அதனால் அந்த வாழைப்பூ வந்து எல்லாரும் வந்து சாப்பிடணும் இது.
வணக்கம். vellore மாவட்டம் மோத்தக்கல் கனியம்பாடி ஒன்றியத்திலேருந்து வருகிறேன். நான் வந்து இதுக்கு முன்னே சின்ன சின்ன விவசாயம் தான் பண்ணியிருந்தோம். மிளகு, கேழ்வரகு இது மாதிரி தான் செய்திருந்தோம். இப்போ கொஞ்சம் அதிகமாக நாங்கள் செய்கிறோம். அந்த விவசாயத்தை வந்து நாங்கள் நம்ம ஊர் கிராமத்திலே விற்றுருந்தோம். இப்போ வந்து நாங்கள் வந்து நம்ம செந்தமிழ் செல்வன் சார் வந்து எங்களுக்கு கொஞ்சம் அறிமுகமானார். அவர் வந்து என்னென்னா, இங்கே நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் கொஞ்சம் வந்து சேல்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு. இங்கே வாரத்தில் ஒரு நாள் நாங்கள் சனிக்கிழமை வந்து கடை போடுறோம். இதில் வந்து எனக்கு கொஞ்சம் வியாபாரம் அதிகமாக நிறையா சேல்ஸ் ஆகுது. இங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் பப்பாளி பழம் தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துன்னு வரோம். இந்த பப்பாளி பழத்தில் என்ன சத்துன்னா, நிறைய பேர் இங்கே வந்து கண் பார்வையெல்லாம் போயிடுது. கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறாங்க, மொபைல் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து கண் பார்வையெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. அதுக்கு இந்த பப்பாளி பழத்தை சாப்பிட்டா கொஞ்சம் அதனுடைய எஃபெக்ட் எல்லாம் கொஞ்சம் டவுன் ஆகும். வேறு நாங்கள் கல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்லாம் எடுத்துன்னு வரோம். அதை கல்லெண்ணெய் வந்து கலப்படம் இல்லாத எண்ணெய். நிறைய பேர் கொலஸ்ட்ரால் அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு கல்லெண்ணெயில் வந்து கெமிக்கல் கலக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அது சிலர் வாங்க மாட்டேன்றாங்க. நாங்கள் வந்து சுத்தமான எண்ணெய், எதுவும் கலப்படம் இல்லாத நாங்கள் எடுத்துன்னு வந்திருக்கிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் எதுவும் கலப்படம் இல்லாத எடுத்துன்னு வந்துடுறோம். ப்ளஸ்ஸு சின்ன வெங்காயம், மல்லி இதெல்லாம் எடுத்து கேழ்வரகு எடுத்துன்னு வந்துருக்கிறோம்.
வணக்கம், என் பேர் தமிழரசி. நான் வந்து கம்பராஜபுரம் திருவலம் கிராமத்துலேருந்து வரேன். நான் ஒரு இயற்கை விவசாயி. அதை தொடர்ந்து நான் வந்து ஒரு தேடலில் இருந்தேன். இயற்கை விவசாயி நேரடியாக மக்களுக்கு வந்து ஒரு பொருளை சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இருந்தேன். அந்த தேடலில் வந்து செந்தமிழையான்னு ஐயாவை வந்து பார்த்ததுலேருந்து அவர் வந்து நேரடியாக வந்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு சந்தை ஏற்படுத்தியிருக்காரு. விவசாயி டைரெக்டாக வந்து மக்களுக்கு வந்து பொருளை கொடுக்குற மாதிரி விவசாயம் பண்ணி நேரடியாக மக்களுக்கு கொடுக்கறதுனால இடைத்தரகர் இல்லாமல் ஒரு விவசாயியும் வாழ்வாங்க, மக்களும் வாழ்வாங்க அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஏற்படுத்தின வந்து மக்கள் நல சந்தை. அது மூலிமா நாங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராக ஆயிட்டோம். விவசாயம் மட்டும் இல்லாமல் தொழில் முனைவோராக ஆயிட்டோம். அதில் வந்து வேன் அக்ரிபண்டன்ட், உமன் அக்ரிபண்டன்ட் ஒரு குழு இருக்குது. அதில் வந்து நாங்கள் பல பெண்கள் வந்து சேர்ந்து ஒரு தொழில் முன்னேற்றத்துக்காக தொழில் முனைவோராக அதில் இருக்கிறோம். எல்லாருமே அதில் நிறைய பேர் வந்து ஒரு சில ப்ராடக்டை மதிப்பு கூட்டி எப்படி மக்களுக்கு அதை எடுத்து செல்றதுன்றதை பற்றியெல்லாம் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்து நாங்கள் ஃபுட்டை வந்து சேல் பண்ணுறேன். அதாவது பாரம்பரிய ஃபுட், சீரக சம்பா ஃபுட்டு, அப்புறம் சோளம், சிறுதானியத்தில் இட்லி, தோசை, குழி பணியாரம், அப்புறம் வாழைப்பூ வடை, அப்புறம் தோசை, இந்த மாதிரி வெரைட்டியான உணவுகளை கொண்டு இருக்கோம். இப்போ வந்து பெண்கள் வந்து அதிகமாக வாழைப்பூ வடை சாப்பிட்றதுனால வந்து மாதவிடாய் கோளாறுகள்லாம் சரியாயிடும், வெள்ளைப்படுதலும் சரியாகும்னுவாங்க. அதனால நம்ம டேரெக்டாக வாழைப்பூ வடையாக கொடுக்கும்போது அவங்க அதை விரும்பி சாப்பிட்றாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து சிறுதானியம்னாவே பிடிக்காது. அதனால அவங்களுக்கு வந்து நம்ம சிறுதானிய உணவாக தோசை, இட்லி வெரைட்டி வெரைட்டியாக அதை பொடி இட்லி அந்த மாதிரி சேர்த்து நம்ம சிறுதானியத்தை சேர்க்கும்போது சிறுதானியன்றது உடம்புக்கு ரொம்ப வலு கொடுக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமான நார் கண்டென்ட் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் எந்த நோய் தாக்குதலும் ஏற்படாது. அப்புறம் சீரக சம்பா ரைஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம உடம்புல வந்து பேரே வந்து சீரக சம்பான்றதுனால உடல் உள் உறுப்புகளை சீரகப்படுத்துறது தான் சீரக சம்பான்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பொங்கல் செஞ்சால் அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். அப்புறம் வந்து அப்புறம் பாரம்பரிய ரைஸில் வந்து கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா இட்லி அந்த மாதிரி வந்து இட்லியை கொடுக்கும்போது அது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க எல்லாருமே. ஓகே, இதுதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த மக்கள் நல சந்தையில் ஓராண்டுக்கு மேலாக மாதா மாதம் வந்து பொருட்களை வாங்கி செல்கிறேன். இங்கு விற்கப்படும் பொருட்கள் உழவர்களிடமிருந்து நேரடியாக சந்தைப்படுத்தி விற்று வருகிறார்கள். இது ஒரு நல்ல முயற்சி. அதுபோல் எல்லா பொருட்களையுமே அதாவது அரிசி, தேன், காய்கறிகள், பழங்கள், சிறுதானிய வகைகள், இந்துப்பு, அந்த மாதிரி எல்லா பொருட்களையுமே இந்த ஒரு ஆண்டில் நான் எல்லாமே வாங்கியிருக்கேன். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டோ எந்த இதுவும் இல்லை. அந்த வகையில் இந்த மாதிரி மக்கள் நல சந்தைகள் அதிகம் தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு இல்லை. ஒரு சிலர் மட்டுமே விழிப்புணர்வு பெற்று இதை வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். எல்லாரும் இந்த இதை யூஸ் பண்ணி நம்ம நேரடியாக உழவர்களோட டைரக்ட் மார்க்கெட்டிங் அதை என்கரேஜ் பண்ணி அவங்க நம்ம இந்தியாவின் முதுகெலும்பான விவசாயத்திற்கு மக்கள் நல்லது சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் வந்துட்டுருக்கோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 இயர்க்கு மேலே வந்துட்டுருக்கோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் வாங்குவோம். இந்த அரிசி சம்மந்தப்பட்ட பருப்பு அந்த மாதிரி நிறைய பருப்பு வாங்குவோம். வெளியே வாங்குறதுக்கும் இங்கேக்கும் என்ன சம்மந்தம்னா அந்த சுத்தம் தான். சுத்தன்றதை விட கெமிக்கல் ஃப்ரீ அதை ஒரு நம்பிக்கையாக இங்கே வாங்கிட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லை. வெளியே வாங்கும்போது நீங்கள் எவ்வளோ கெமிக்கல் போடுவாங்க, என்னென்ன யூஸ் பண்ணுவாங்க, அதை க்ளீன் பண்ணுறதுக்கும் சுத்தம் பண்ணுறதுக்கும் அதை வளர்கிறதுக்கு எவ்வளோ பண்ணுவாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லாமல் இங்கே ஒரு கெமிக்கல் ஃப்ரீயாக நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்குது. பசங்களுக்கும் அதெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னும் போது ஒரு திருப்தி இருக்குது நம்மளுக்கு. பசங்க நல்லதாகவே சாப்பிட்றோம், நம்ம நல்லதாக சாப்பிட்றோம், பசங்க நல்லதாக சாப்பிட்றாங்க, நல்லதாக வளருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் ஒரு திருப்தி இருக்குது. பட்டு நான் நிறைய இந்த முறை வந்துட்டு இருக்கோம். நிறைய பேர் நல்ல பழக்கம் இங்கே எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து ரொம்ப நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இங்கே வரணும், நிறைய வாங்கணும்.
எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஃபஸ்ட்டு இங்கே வர ஸ்டார்ட் பண்ணார். சரி, அவர் இன்ட்ரெஸ்ட்டில் நானும் வர ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளும் பார்க்கும்போது சரி நம்மளும் வாங்கலாம், நம்ம சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செஞ்சிட்ருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சொல்லிகிட்ருக்கேன். இந்த சந்தையை விட இன்னும் சண்டே வெனஸ்டேன்னு சொல்லிட்டு எல்லா டேஸும் பண்ணுறாங்க. இது வந்து மந்த்லி செகண்ட் சாட்டர்டே பண்ணுறாங்க. இங்கே வந்து மெயினாக எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, இங்கே எல்லாமே ஆர்கானிக்காக கிடைக்குது. ப்ளஸ் ஆர்கானிக்காக கிடைக்கிறத வச்சு பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறாங்க. அந்த ஸ்நாக்ஸ் வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அரிசியும் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் பாலிஷு அந்த மாதிரி இல்லாமல் சிங்கிள் பாலிஷாக இருக்கிறதுனால பசங்களுக்கும் அது பிடிச்சிருக்கு அந்த ரைஸு. அதோடு கூட சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்குது. காய்கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் போட்டது ஒரு டேஸ்ட்டாக இருந்தாலும் இது கெமிக்கல் ஃப்ரீங்கிறதுனால இது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்குது. குட்டீஸ்லேருந்து எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கு. இந்த சந்தை வந்து இன்னும் நிறைய டெவலப் பண்ணணும், இன்னும் நிறைய பேருக்கு மக்களுக்கு இதை தெரிய வைக்கணும். இது வந்து பெருசாக வெளியே தெரியாமல் இருக்குது. கொஞ்சம் பேருக்கு தெரியுது, கொஞ்சம் பேர் தான் வராங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரிகிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் எல்லாரும் எங்களை மாதிரி கொஞ்சம் பெனிஃபிட் அடைவாங்க அப்படின்ற மாதிரி. Thank you.
வணக்கம். என் பேர் சிவகுமார், மக்கள் நல சந்தையிலேருந்து பேசுகிறேன். மக்கள் நல சந்தை எப்படி உருவானதுன்னா, செந்தமிழன் ஐயாவோட முயற்சியால் மட்டுமே இது முழுக்க முழுக்க சாத்தியமாச்சு. அவரோட சேர்ந்து ஒரு ஆர்கனைசேஷன் கமிட்டி கூட்டமாக ஒரு 10-15 பேர் சேர்ந்து ஒவ்வொரு முகவராக போய் பார்த்து, விவசாயிகளாக போய் வில்லேஜில் போய் பார்த்து, அங்கே இருக்கிற ஆர்கானிக் விவசாயிகளோட லிஸ்ட் எடுத்து அவர்களுக்கு வந்து அவர்களோட விற்பனை வாய்ப்பு எப்படி, அதை எப்படி பண்ணலாம், அவர்களோட பிரச்சனை என்ன, அதை எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு கூட்டம் போட்டு பல விதமாக பல பிளான்ஸ் போட்டு இதை எப்படி கொண்டு வர முடியும்னு முடிவு பண்ணி அப்புறமா இந்த மக்கள் நல சந்தை கான்செப்டை கொண்டு வந்தார் ஐயா. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஃபார்மர்ஸை கொண்டு வர்றது ஏன்னா எல்லாருமே இந்த வேலூர் மாவட்டம் சுற்றி, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தோட பார்டர்ஸு, ஆரணி, ஆற்காடு, இந்த திருப்பத்தூர் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் எல்லாரையும் பேசி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து எல்லாருக்குமான ஒரு சந்தையாக கொண்டு வந்தார். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயிகளுக்கு வந்து அவர்களோட பொருட்கள் மட்டும் இல்லை, அவர்களோட உழைப்பு, அவர்களுடைய விற்பனை எப்படி ஒரு விவசாயி ஆர்கானிக் விவசாயி பண்ணுறதுன்றதும் வாடிக்கையாளர்களுக்கு சொல்கிறாங்க. இதுதான் இந்த சந்தையோட சிறப்பு. வணக்கம்.
வணக்கம், நான் மாலதி கங்காதரன், மக்கள் நல சந்தையிலிருந்து பேசுகிறோம்.
இங்கே இப்போ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா, விவசாயிகளை வந்து ஒன்றிணைக்கிற ஒரு களமாக தான் நம்மளோட மக்கள் நல சந்தை வந்து இருந்துட்டு இருக்கு. விவசாயிகளை இயற்கை விவசாயிகளாக மாற்றி அந்த இயற்கை விவசாய பொருட்களை நம்மளோட பொதுமக்களுக்கு வந்து கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் மக்கள் நல சந்தையோட முக்கியமான நோக்கம். அதை வந்து நாங்கள் சிறப்பாக இங்கே செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் இருக்கிற மக்கள், விவசாயிகள் தங்களோட விளை பொருட்களை கொண்டு தங்கள் நிலத்துல விளைஞ்ச பொருட்களை கொண்டு வந்து நகரத்துல கொண்டு வந்து விற்கிறாங்க. நகரத்துல இருக்கிற மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, பொருட்கள் வந்து அது இயற்கை விவசாயத்துல விளைந்த பொருட்களா, எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத பொருட்களா அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அதை நிவர்த்தி பண்ற விதமா நாங்க வந்து இயற்கை விவசாயிகளை கண்டுபிடிச்சி ஐயா என்ன பண்ணி செந்தமிழ்ச்செல்வன் ஐயா வந்து இயற்கை விவசாயிகளை கண்டெடுத்து அவங்கள ஊக்குவிச்சு என்ன மாதிரியான காய்கறிகள், என்ன மாதிரியான இடுபொருள்கள் போடணும் அப்படிங்கறத அந்த விவசாயிகளுக்கு நேர்த்தியான முறைகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்களோட விளை பொருட்களை கொண்டு வந்து இங்க மக்கள் நல சந்தையில நேரடியா விற்பனை பண்றாங்க. விவசாயிகள் கிட்ட இருந்து மக்கள் வந்து நேரடியா வாங்குறதுனால ஒரு திருப்தியான முறையில வந்து அவங்களோட பொருட்களை வந்து வாங்கிட்டு போறாங்க இங்க இருந்து. மேலும் இங்க வர விவசாயிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கறது அதுக்கான விற்பனை களத்தை மட்டும் உருவாக்கி கொடுக்கல ஐயா. இது நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொடுப்பாரு. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை வந்து நமக்கு அக்ஸீலியம் கல்லூரி, காலேஜ் நேம் சொல்லிட்டேன் சாரி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை நம்மளோட காட்பாடியில அக்ஸீலியம் கல்லூரி வழியில இருக்கிற திருமகள் மண்டபத்துல வந்து நமக்கு இந்த சந்தை வந்து நடக்குது. இங்க வந்து நமக்கு ஒரு 70 விவசாயிகள், 70க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வராங்க. இதுல ஒரு 40 விவசாயிகள் இருக்காங்க. 30க்கும் மேற்பட்டவங்க வந்து விவசாய பொருட்களை வந்து மதிப்பு கூட்டல் பண்ணி விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. 6 மாத குழந்தையில இருந்து 60 வயசு முதியோர்களுக்கு எல்லாருக்குமான பொருட்கள் வந்து நம்மளோட மக்கள் நல சந்தையில கிடைக்கும். உணவுப் பொருட்கள் கிடைக்கும், நமக்கு தின்பண்டங்கள் கிடைக்கும், பாரம்பரிய ரக அரிசிகள் கிடைக்கும், சத்து மாவு கிடைக்கும், காய்கறிகள் கிடைக்கும், இயற்கை வழி வேளாண்மையில் விளைந்த காய்கறிகள் கிடைக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாம அழகு சாதன பொருட்களுமே நமக்கு இது இங்க வந்து கிடைக்குது. நமக்கு ஒரு எல்லாருமே ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இங்க வந்து அவங்களால வந்து வாங்கிட்டு மனநிறைவோட போக முடியும் அப்படிங்கறது வந்து நாங்க இங்க பெருமையா சொல்லிக்கிறோம்.
யூடியூபர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் நாராயணசுவாமி. நான் இந்த மக்கள் நல சந்தையில் ஒரு 3 வருஷமாக ட்ராவல் பண்ணிருக்கேங்க. க்ரீன் வில்லேஜ் அப்படிங்கிற பிராண்டில் என்னுடைய ப்ராடக்ட்லாம் இங்கே வித்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து B2B தான். நான் கொண்டு போய் என்னோட பொருளை கொண்டு போய் கடையில் போடுவேன், கடையிலேருந்து விற்க ஆரம்பிக்கும். ஆனால் நான் ஆர்கானிக்காக தான் பண்ணுறேன். ஆர்கானிக் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து அந்த பொருளை வாங்கி அதை நானே வந்து ப்ராசஸ் ட்ரெடிஷ்னல் முறையில் ப்ராசஸ் பண்ணி அதை கொண்டு போய் கடைக்கு சப்ளை பண்ணுறது. ஆனால் இது மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு ஒரு முறை கிடைக்கும் போது அதை யூஸ் பண்ணிட்டேன். அது வந்து என்னென்னா ஒரு திருப்தி, என்னோட கஸ்டமர், என்னோட எண்ட் யூசரை வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு திருப்தி வந்து எனக்கு கிடைக்குது. அவங்க கிட்ட இருக்கிற ஃபீட்பேக்ஸ், அவங்க கிட்ட டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன இருக்குது, என்ன செய்யலாம், என்ன வளர்த்துக்க கூட அவங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. சார் இது மாதிரி செய்யுங்க, அது மாதிரி செய்யாதீங்கன்றாங்க. இந்த பேக்கேஜ் ப்ரொமோஷனில் இந்த பேக்கெட் எப்படி இருக்கணும், பொருள் என்னென்ன இருக்குது, குறைகள் இருக்குது, நிறைகள் இருக்குன்னு நேரடியாக எங்களுடைய கஸ்டமரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே ரொம்ப கிடைக்குதுங்க. அவங்களுடைய பணத்துக்கு பணன்றது எப்படின்னா சம்பாதிச்சிடலாம். ஆனால் பணத்துக்கு மேலே ஒரு அவங்களுடைய திருப்திங்க. நேராக வந்து லாஸ்ட் டைம் நான் வாங்கிட்டு போனேன், இந்த பொருள் நல்லா இருந்துச்சு, அந்த பொருள் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்பும் போதும் எங்களுக்கு அதில் ஒரு ஆத்ம சந்தோஷம் தாங்க. ஏன்னா பணம் எப்படின்னா சம்பாதிச்சிடலாம், எப்படி வேணா பண்ணிக்கலாங்க. ஒரு ஆத்ம திருப்தி நிறைய கஸ்டமர்ஸை பார்த்து அவங்க கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி செய்யும்போது இருக்கிற ஆத்ம திருப்தி இது இருக்குங்க. அதே மாதிரி இது உள்ள வர்றது பெரிய விஷயம். ஏன்னா ஐயா வந்து நேரடியாக கள ஆராய்ச்சி பண்ணி நாங்கள் எல்லாம் ஒழுங்காக பண்ணுறோமா, அது ஆர்கானிக் தானா, அது சர்டிஃபிகேஷன் வச்சிருக்கோமா, எங்கள் ஸ்டாஃப்ஸ் எப்படி இருக்காங்கன்ற மாதிரி எல்லா வித இது பண்ண பிறகு தான் எங்கேயோ வந்து அலோவ் பண்ணுறாங்க, உள்ள ஸ்டால் போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, நான் எவ்வளோ முயற்சி பண்ணியிருந்தேங்க ஆஸ் அ B2B கஸ்டமராக பல இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேங்க, பல ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணதாக ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த வாய்ப்பும் கிடைக்கல. ஆனால் இங்கே இருக்கிற ஒருத்தர் வந்து மக்கள் நல சந்தையில் இருக்கிற பொருள் உங்களோட தான் நல்லதாக தான் இருக்குன்ற மாதிரி அவர் ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல ஒரு கஸ்டமர் என்கிட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவர் வாங்கி அவர் சேல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு கடல் கடந்து ஆஃப் ஷோர் இல்லாமல் ஆன் ஷோரில் இருக்கிறதுக்கு எனக்கு பண்ணது மக்கள் நல சந்தை தான். ஸோ வாழ்த்துக்கள், நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் கங்காதரன். ஊர் வந்து பார்த்திங்கன்னா நாகநதி கிராமம். நான் முன்னாள் படை வீரர். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையாக நான் விதைகள்லாம் ரெடி பண்ணி நம்ம நிலத்துல விளைஞ்சது மாடி தோட்டத்து தேவையான எல்லா விதைகளும் நம்மகிட்ட கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாடி தோட்டம் பார்த்திங்கன்னா கீரை வகைகள், சிறுகீரை, தண்டுக்கீரை மற்றும் கொடி அவரைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு இது நாட்டுடைய எல்லாமே நாட்டு ரகம் இது என்னுடையது எல்லாமே நம்முடைய ஆரோக்கியாக நம்ம உணவுக்காக நம்ம பயன்படுத்துறது எல்லாமே செடியில் மாடி தோட்டத்தை பண்ணிக்கலாம், இல்லை நம்முடைய நிலத்துல வச்சுக்கலாம். உங்களுக்கு மெயின் வந்துட்டு நம்மளுக்கு அன்றாட காய்கறிகள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குது, சிறகு அவரை ஒன்று இருக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அந்த காலத்தில் யூஸ் பண்ண சிறகு அவரை ஒன்று இருக்குது நம்மகிட்ட. பூனைக்காளி மற்றும் மாத்திர பருமன் வெண்டை, உருட்டு வெண்டை, ஸோ பால் வெண்டை, யானம் தந்த வெண்டை, கொம்பு வெண்டை, இதெல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் விளைவிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து காந்தி நகரில் இருக்கேன். மாதம் மாதம் இங்கே வந்து மக்கள் நல சந்தைன்னு ரொம்ப ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க. இயற்கை உணவு அதை இயற்கையாக அதை வந்து உறவை இது பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இங்கே இது நம்ம வந்து திருப்பி வந்து பழைய இதுக்கே போகிற மாதிரி இருக்குது. இந்த உணவை நம்ம வந்து அது இல்லாமல் இயற்கை மூலிகை இருக்குது, இயற்கையில் எல்லாமே பண்ணுறாங்க. நீங்கள் வந்து ஜனங்களை வந்து இயற்கைக்கு மாறணும்னு நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் வினோத்குமாருங்க. வேலூரில் மண்பாண்டம் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ இங்கே வந்து நம்ம வார சந்தைக்கு தமிழ்ச்செல்வன் ஐயா கூப்பிட்டு இருக்காரு. அதனால் இங்கே வந்து நாம் கடை போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் இங்கே பாரம்பரியமாக செய்யக்கூடிய களிமண்ணால் செய்யக்கூடிய சட்டி பானையை வியாபாரம் பண்ணுறோங்க. உடலுக்கு ஆரோக்கியம் தரும் பழமை வாய்ந்த ஒரு சுகாதாரமான ஒரு உணவு பழக்கங்களில் மண்பானை உணவு பழக்கம் ஒன்று. இதை சமைச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும்.
ஒரு ஈகோ சிஸ்டமில் வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டது மண்பானை சமையலுங்கிறது. ஒரு மண்பானை ஏன் நம்ம சமைக்கிறோம் அப்படின்னாக்கா, அட்மாஸ்பியருக்கும் மண்பானை உள்ளே இருக்கிற உணவுப் பொருளுக்கும் தொடர்போடு சமைக்கக்கூடிய பொருள் தான் மண்பானை சமையலுங்க. ரொம்ப ஆரோக்கியமான சமையல். உள்ள உணவுப் பொருளுக்கு தேவையான ஒரு ஹைட்ரஜன், ஆக்சிஜன், வாட்டர் மாலிகூல்ஸை சரியாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். குறைவாக இருந்தாலும் கூட இருந்தாலும் அட்மாஸ்பியர் கூட சேர்த்து பேலன்ஸ் பண்ணி உணவை நமக்கு சமைச்சு கொடுக்கறது தான் மண்பானைங்க. இதுலேயே நம்ம சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற வரைக்கும் எந்த நோயும் இல்லை, உடல் ஆரோக்கியமாக இருந்துச்சு. இப்போ தவற விட்ட மீண்டும் ஆரோக்கியத்தை தேடி போகிறவங்களுக்கு மண்பானை சமையல் ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலாக இருக்காங்க. பயன்படுத்திக்கிறாங்க. நிறைய பேர் வந்து மீண்டும் திரும்பி வராங்க. இன்னும் வராமல் இருக்கிறோம், வரவேற்கிறோம். வந்து சமைச்சு பாருங்கள், உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கலாங்க. நம்ம உடலை நாம தான் பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.